ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் நாற்பத்தி எட்டாவது பாடல். இந்த பாடல் திருமூலர் நாம் நவாகிரி சக்கரத்தை அமைத்து நெய் கலந்த உணவை நிவேதனமாக செய்து ஆத்ம பூஜை செய்தால் சகல நன்மையும் ஏற்படும் என அறிவுரை கூறுகிறார். இதோ அந்த பாடல். ஏய்த்த மரவுரி தன்னில் எழுதிய வாய்த்த அப்பெண் எண்பத்தொன்றில் நிறைத்தபின் காய்ந்த அவி நெய்யுள் கலந்து உடன் ஓமம் ஆம்தலத்து ஆமுயிர் ஆகுதி பண்ணுமே. எய்த்த மரவுரி தன்னில் எழுதிய பொருத்தமான ஒரு மரப்பட்டையில் எழுதப்பட்டுள்ள வாய்த்த அப்பெண் எண்பத்தி ஒன்றில் நிறைத்தபின் அன்னையின் மந்திர அட்சரங்கள் எண்பத்தி ஒன்றையும் எண்பத்தோரு கட்டட கட்டங்களில் இட்டு பூர்த்தி செய்த பின் காய்ந்த அவி நெய் கலந்து உடன் ஓமம் ஓமத்தீ வளர்த்து நெய்யை விட்டு செய்த உணவை நிவேதனமாக படைத்து ஆம்தலத்து ஆம் உயிர் ஆகுதி பண்ணுமே. நாம் ஆத்ம பூஜை செய்தால் சகல நன்மையும் ஏற்படும் என அறிவுரை கூறுகிறார். இதைத்தான் அவர் ஏய்த்த மரவுரி தன்னில் எழுதிய வாய்த்த அப்பெண் எண்பத்தொன்றில் நிறைத்தபின் காய்ந்த அவியுள் நெய்யுள் கலந்து உடன் ஓமமும் ஆம்தலத்து ஆமுயிர் ஆகுதி ஒண்ணுமே. பொருத்தமான மரப்பட்டையில் எழுதப்பட்டுள்ள அந்த அமைப்பான அன்னையின் மந்திர அட்சரங்கள் எண்பத்தி ஒன்றையும் எண்பத்தோரு கட்டங்களில் இட்டு பூர்த்தி செய்து ஓமத்தீயை வளர்த்து நெய்விட்டு செய்த உணவை நிவேதனமாக படைத்து அனைவரும் ஆத்ம பூஜை செய்தால் சகல நன்மையும் ஏற்படும் என்று கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.